Hi, I'm Doctor Suresh from Coimbatore. கோவையிலிருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சீக்வன்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ், அதாவது கோர்ஸை பற்றி சொல்லுங்கள் சார், அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நிறைய கோர்சஸை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம். நல்ல காலேஜை பற்றின ரிவ்யூ போட்டுட்டு இருக்கிறோம். நடுவில் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸை பற்றி நம்ம பேசணும்னு சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ முதல் முதல் பார்க்குறவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்து உங்கள் ரேண்டம் நம்பர் முடிஞ்சு இப்போ சாய்ஸ் இது உங்களோட ரேங்கிங் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டான காலேஜை நீங்கள் உட்காந்து செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ரவுண்டில் நான் வரப்போகிறேன், இந்த இந்த ரவுண்டில் இந்த பிரான்ச் நான் படிக்கலாம், இந்த காலேஜில் படிக்கலாங்கிறத தெளிவாக உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து நம்மளோட இருபத்தி மூணு வருஷம் இன்ஜினியரிங் அனுபவத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நல்ல கல்லூரிகளை நம்ம சேனல் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு நீங்கள் இனிமேல் பார்க்க பார்க்கத்தான் புரியும். நம்மளுடைய சேனலுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். எனவே இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சீக்வன்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, இப்போ புதுசாக ஒரு கோர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக வந்து computer communication C C E, computer and communication engineering அப்படிங்கிற ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து இந்த பிரான்ச் ஆஃப் எதர் கம்ப்யூட்டரில் கொண்டு போகிறதா அல்லது கம்யூனிகேஷனில் கொண்டு போகிறதானா, இதை வந்து ஐசி, அதாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஐசி, அதாவது information and communication systems, I C S அல்லது ஐசிஇன்னு சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீமில் இதை கொண்டு வராங்க. இது கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு சப்ஜெக்டாகவும் இருக்குது, அதே சமயத்தில் இசிஇ சார்ந்த ஒரு சப்ஜெக்டாகவும் இருக்குது. இதில் டபுள் பெனிஃபிட். இப்போ உங்களுக்கு இந்த கோர்ஸை படிக்கலாமா சார் அப்படின்னா, யார் யாரெல்லாம் இசிஇ படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அல்லது யார் யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, எனக்கு வந்து பிறக்கும் போதே இந்த ஆசை இருந்துச்சு சார், நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான் சார் ஆகணுன்றது என் கனவு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், நான் வந்து இதில் கம்ப்யூட்டரில் கோடிங் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க சார். அப்போ கோடிங்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது நிறைய பேருக்கு கோடிங்க்கான விளக்கங்கள் கொடுக்க முடியல. ஆனால் எனக்கு கம்ப்யூட்டர் படிக்கணுங்கிற ஆசைகள் வந்து நிறைய நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ தெளிவாக அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அந்த மாதிரி படிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லாருக்கும் ஈஸியாக வேலை வாங்கணுன்ற ஒரு எண்ணங்களை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போ ஈஸியாக வேலை வாங்கணும், அதுக்கு இந்த கோர்ஸ் ஒத்து வருமா சார்னா கட்டாயமாக இந்த கோர்ஸ் வந்து ஒத்து வரக்கூடிய ஒரு கோர்ஸ். இப்போ கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கலாமா அப்படின்னா தாராளமாக படிங்க. ஏன்னா இது சர்க்யூட் பிரான்ச்சஸ். இதனுடைய மதர் பிரான்ச்னு சொல்கிறது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா எலக்ட்ரிக்கலில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இந்த இசி, இசிலேருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த ஐடி, இப்போ ஐடியிலேருந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இசிஇயும் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸையும் இணைச்சி தான் இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்ன படிப்பீங்கன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸில் படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ஸை almost fifty to thirty to forty percent நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு இதில் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக சொல்லித்தராங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய எஃபோர்ட் போட்டக்கூடிய ஒரு கட்டாயங்கள். ஏன்னா சில சிலபஸ்கள் நம்ம எடுத்து பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரேதர் தென் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி ஓரியன்டாக போகணும்னு சொன்னால் நம்ம அப்டேட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் அப்டேட் பண்ணலாம், ஆனால் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்போ கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் இங்கே சொல்லப்படுது. கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய ஈஸியில் வரக்கூடிய கம்யூனிகேஷன், இது ரெண்டுமே இன்னைக்கு இன்டர்ரிலேட்டட் தான். இதை நம்ம இதை பிரித்து பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம டிஜிட்டல் உலகத்தில் போகும்பொழுது கம்ப்யூட்டருங்கிறது நம்ம ஒரு முக்கியமான பார்ட்டாக வரப்போது அந்த கம்ப்யூட்டர் கூட நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள், அந்த விஷயங்கள் இன்னைக்கு ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய சிஸ்டத்தை கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணுதுங்கக்கூடிய பாயிண்ட்டை நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு உதாரணத்துக்கு இப்போ உபர் ஆகட்டும், உபர், ஓலா, ஈவன் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிஸ்டத்தை வந்து சென்சார் மூலியம் கண்ட்ரோல் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக் வீடு, இப்போ ஹவுஸ்லாம் சொல்கிறாங்க, இப்போ இப்போ நிறைய மாடர்னான ஹவுசஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாடர்ன் இண்டஸ்ட்ரீஸ்லாம் சொல்கிறாங்க. இல்லை எல்லா இடத்துலையுமே இந்த சென்சார் பேஸ்டு தான் அடிப்படையாக வரும். அந்த சென்சார் கூட வந்து நம்ம எப்படி இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம், இந்த சென்சாருக்கும் இந்த டிவைஸுக்கும் நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ் என்ன. இப்போ கம்யூனிகேஷன் வரும்போது நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், ஏற்கனவே வந்து ஒயர்டு கம்யூனிகேஷன் நம்மலாம் பார்த்தது எல்லாமே இந்த வயர்டு கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம், அதுலேருந்து வந்து ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்தது. அந்த ஒயர்லெஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒயர்லெஸ்னு வரும்போது ப்ளூடூத்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ லைஃபை சிஸ்டம்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ லிடார் டெக்னாலஜிங்கிற ஒரு லேட்டஸ்டான டெக்னாலஜிஸ் தான், அதான் இப்போ இன்றைக்கி ட்ரெண்டிங்காக பேசப்படக்கூடிய ஒரு டெக்னாலஜி. இன்னும் இன்னும் ஆப்டிக்கல் ஃபைபர் கம்யூனிகேஷன் சிஸ்டம் கூடிய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம கம்யூனிகேஷன் பார்க்கும்போது இப்போ வந்து two G communication, three G communication, four G communication, five G communication, so இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசப்பட்டாலும் செவன் ஜி கம்யூனிகேஷன் வரைக்கும் ரிசர்ச்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ஒரு டிவைஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான ப்ரோட்டோகால்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த இடத்துல எதை செலக்டிவாக போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கு பிகைன் ஒரு அப்போ ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன டச்சிங் இருக்கும், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ப்ரோட்டோகால்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நெட்வொர்க்கிங், கம்ப்யூட்டரை வந்து நெட்வொர்க்கிங் கான்செப்ட் கொண்டு போய் நெட்வொர்க்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சைடில் ப்ரோக்ராமிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் கம்ப்யூட்டர் டிபிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அப்புறம் இது மாதிரி இதில் இது எல்லாமே கலந்து அப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிரிவுகளை படிக்கிறீங்க, எலக்ட்ரானிக்ஸ் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் படிக்கிறீங்க. அப்போ நாற்பது சதவீதம் கம்ப்யூட்டர், நாற்பது சதவீதம் கம்யூனிகேஷன், இருபது சதவீதம் எலக்ட்ரானிக்ஸ் ப்ளஸ் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் விஷயத்தை நீங்கள் படிக்க போறீங்க. இனி வரக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு கண்டிப்பாக இது ஒரு சூட்டபிளான கோர்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியுது. ஸோ இந்த கோர்ஸ் படிக்கலாமா சார் அப்படின்னா சில கல்லூரிகளில் மட்டும்தான் இப்போ இது இது புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய ஃபீட்பேக் அப்படின்னு பார்த்தா இதை முடிச்சுட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கோர் கம்பெனிஸில் போனவங்க அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்ஸ் நம்மளால் பெருசாக எடுக்க முடியல. ஆனாலும் இது முடிச்சா ஐடி செக்டாரில் மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியுது. எனிவே ஃபியூச்சரில் இது நல்லா இருக்குமா சார்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதை நம்பி எடுக்கலாமான்னா எடுக்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய சஜஷனாக இந்த வீடியோவில் சப்மிட் பண்ணுறேன். ஸோ இந்த சான்ஸ் கிடைச்சதுன்னா தாராளமாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க மக்களே. இது ஏதோ வித்தியாசமான பிரான்ச் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் பொதுவாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸோ இல்லை வந்து மெஷின் லேர்னிங்கோ இல்லை வந்து ஐஓடி இந்த மாதிரியான விஷயங்களை படிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய நீங்கள் தாராளமாக அதனுடைய அதுக்கு முன்னாடி ப்ரையாரிட்டியாக கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இன்னொரு சஜஷனாக அதை சப்மிட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் அலசி பார்த்த விஷயங்களை சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இந்த கோர்ஸ் கண்டிப்பாக படிக்கலாமான்னா படிக்கலாம். ஸோ இன்னும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.